என்ன சொல்கிறார்கள்? நீங்கள் விரும்பினால் ஜும்மாவை நிறைவேற்றுங்கள் ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில், ஆனால் லுஹர் தொழுது கொள்வது கட்டாயம். இரண்டாவது என்ன சொல்கிறார்கள்? ஜும்மா தொழுவது கட்டாயம் என்ற வகையில் நீங்கள் செய்வதாக இருந்தால் உங்களுடைய மதுஹபை மாற்றிக் கொள்ளுங்கள், ஆனால் விரும்பினால் லுஹரையும் சேர்த்து தொழுது கொள்ளுங்கள் என்று முன்னுக்கு பின் முரணான விதத்தில் ஒரு ஃபத்வாவை மக்களுக்கு முன்வைத்திருக்கிறார்கள். பொதுமக்கள் இந்த ஃபத்வாக்களை பார்க்கின்ற நேரத்தில் எப்படி முடிவெடுப்பார்கள்? அறிஞ பெருமக்களை நம்பி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் குர்ஆன் சுன்னாவுக்கு உட்பட்டுத்தான் இருக்கும் என்ற ஒரு அதீத நம்பிக்கையில் தானே மக்கள் முடிவெடுப்பார்கள். இப்படி ஃபத்வா வழங்கினால் மக்கள் எந்த நிலைப்பாட்டிலிருந்து இந்த ஃபத்வாக்களை உள்வாங்குவார்கள்? அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவை சேர்ந்த பல மௌலவிமார்கள் கூட இந்த ஃபத்வா விவகாரத்தில் அதிருப்தியுடன் இருக்கிறார்கள். ஏன் இப்படி ஃபத்வா வெளியிடுகிறார்கள்? ஒரு நிலைப்பாட்டை நமக்கு ஏன் அறிவிக்க முடியாமல் இருக்கிறது? ஒன்று, ஜும்மா தொழுகை நிறைவேறும் என்று சொல்ல வேண்டும், அல்லது நிறைவேறாது என்று சொல்ல வேண்டும். இது என்ன குழப்பமான நிலை? ரெண்டையும் சேர்த்து ஜும்மா தொழலாம் ஆனால் தொழாமலும் இருக்கலாம் என்ற மாதிரி ஒரு ஃபத்வாவை குறிப்பிட்டு மக்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதை போன்று ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்களே என்று அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவை சேர்ந்த அறிஞர்கள் கூட அதிருப்திப்படக்கூடிய நிலையில் இந்த ஃபத்வா அமைந்திருக்கிறது. அதுவும் என்ன, அசாதாரண சூழலில் இவ்வாறான ஒரு நிலையை நீங்கள் கடைபிடியுங்கள் என்று கூறுகிறீர்கள். அசாதாரண சூழல் என்று சொன்னால் நீங்கள் எப்படி ஃபத்வா வெளியிட்டிருக்க வேண்டும்? அசாதாரண சூழலில் மக்களுக்கு கடமைகள் அதிகரிக்குமா குறையுமா? குறைய வேண்டும். போர்க்களத்தில் நீங்கள் தொழுவதாக இருந்தால் நான்கு ரக்காத்துகளை ஒரு ரக்காத்தாக தொழுது கொள்ளுங்கள். இது குர்ஆனுடைய கட்டளை. அச்சமான நிலை இருந்தால் நீங்கள் குறைவான எண்ணிக்கையில் தொழுது கொள்ள வேண்டும். பயணத்தின் போது சிரமம் இருக்கும் என்றால் நீங்கள் குறைவான எண்ணிக்கையில் தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். மழை காரணமாக இருந்தால் உங்களுக்கு தொழுகையிலே சில சலுகைகள் உண்டு, ஜம்மு செய்து கொள்ளலாம். இப்படியெல்லாம் அசாதாரண சூழல் வந்தால் மார்க்கம் சலுகை அளிக்குமே தவிர அசாதாரண சூழலில் கஷ்டத்தை அதிகரிக்க செய்யுமா? தண்ணீர் கிடைக்காத சந்தர்ப்பத்தில் தயமும் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு மார்க்கம் அனுமதி அளிக்கிறது. மக்களுக்கு இலகுவானதை இஸ்லாம் வழிகாட்டுகிறது. அசாதாரண சூழலில் ஜும்மாவை நிறைவேற்றுவதற்கு வழிகாட்டுகிறோம் என்ற பெயரில் ஜும்மாவை தொழுது கொள்வது ஷாஃபி மதுஹபின் பிரகாரம் விரும்பத்தக்கது என்றும் லுஹர் தொழுது கொள்வது கட்டாயம் என்றும் ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய மக்களை திருப்திப்படுத்துவதற்காக நீங்கள் நாற்பது பேர் இருந்தா தாங்க ஜும்மா தொழணும், நாற்பதுக்கு குறைவானவர்களாக இருந்தா விரும்பினால் நீங்கள் ஜும்மாவை தொழுது கொள்ளுங்கள், ஆனால் கண்டிப்பாக லுஹரையும் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி ஜும்மாவுடன் லுஹருடைய கடமையும் நீங்கள் சேர்த்தீர்களே, இதற்கு மார்க்கத்தில் உள்ள ஆதாரம் என்ன?
இப்படி ஃபத்வாக்கள் வழங்குவதற்கு குர்ஆன் ஹதீஸில் என்ன ஆதாரம் இருக்கிறது? மக்கள் சிந்திக்க மாட்டார்கள் என்ற ஒரு எண்ணத்தில் விரும்பிய போக்கில் நீங்கள் ஃபத்வா வழங்கலாமா? அசாதாரண சூழலில் ஜும்மாவை நிறைவேற்றி லுஹரையும் தொழுது கொள்ளுங்கள் என்றால் இந்த மார்க்கத்தில் இபாதத்தில் வெள்ளிக்கிழமை நாளில் அல்லாவுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை அதிகரிக்கிறதே. ஜும்மாவையும் தொழுது கொண்டு லுஹரையும் தொழுது கொள்ள வேண்டும் என்ற இபாதத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய அந்த அதிகாரத்தை உங்களுக்கு தந்தவர்கள் யார்? சூரத்துல் ஹுஜராத் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் பதினாறாவது வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான், குல் அத்து அல்லிமூன் அல்லாஹ பிதீனுக்கும், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வுக்கு உங்களுடைய மார்க்கத்தை கற்றுத் தருகிறீர்களா? நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்க அல்லாஹ்வுக்கு கற்றுக் கொடுக்கிறீங்களா? அல்லாஹ்வோ அல்லாஹ்வுடைய தூதரோ அசாதாரண சூழலில் ஜும்மா விரும்பத்தக்கது, லுஹர் வாஜிபானது என்று சட்டம் போட்டதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? இந்த ஃபத்வாவை நீங்கள் எந்த அடிப்படையில் வெளியிட்டீர்கள்? அல்லாஹ் கேட்கிறான், நீங்க அல்லாஹ்க்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்குறீங்களா? அல்லாஹ்க்கு தெரியாததை நீங்க சொல்லி தர்றீங்களா? இப்படி ஒரு நிலை இருக்கும் என்றால் குர்ஆன் ஹதீஸ்ல அது பதிவாகி இருக்குமா இல்லையா? எங்கேயும் அப்படி காண முடியவில்லை. அசாதாரண சூழலில் சுமைகளை குறைக்க வேண்டும் என்று சொன்ன மார்க்கத்தில் அசாதாரண சூழலில் மக்களுடைய சுமையை நீங்கள் அதிகரிக்க செய்திருக்கிறீர்கள்.